சாந்தி சிஸ்டர், குஷி குஷியா இருக்கிறீங்களா?
ஓம் சாந்தி பிரதர். வணக்கம்.
ம்.
குஷி குஷியா இருக்கிறேன் பிரதர்.
ஓகே சிஸ்டர், இன்னைக்கு நாம என்ன டாபிக் பார்க்க போறோம்?
அதாவது நம்ம வந்து தமிழ்நாட்டுல பெரும்பாலும் எல்லாரும் குலதெய்வ வழிபாடு செய்யறவங்க தான். அந்த குலதெய்வ தமிழ்நாட்டுல எல்லாருமே நிறைய பேர் பெரும்பாலும் குலதெய்வ வழிபாடு செய்யறவங்க தான்.
ம்.
தமிழ்நாடு மட்டும் இல்ல, வட இந்தியாலையும் குலதேவி குலதெய்வத்தான்னு சொல்லி கும்பிடுறாங்க.
ம்.
இப்ப கேரளால போனீங்கன்னா பரதேவதைன்னு கும்பிடுறாங்க.
ம்.
இந்த வழக்கம் எதனால வந்தது? அதோட குலதெய்வங்கள் வந்து எல்லாம் ஒரே மாதிரி தன்மை கிடையாது, வெவ்வேறு மாதிரியான தன்மை. அது எப்ப எதனால அப்படி வேறுபடுது? அதோடைய பவர்கள்லாம் ஒவ்வொன்றுக்கு ஒண்ணு வேறுபடும். அதோட சில சில இதை வந்து குலதெய்வமா வணங்கக்கூடாது. அது என்ன? அதுவுமே மக்கள் கட்டாயமா தெரிஞ்சுக்கணும். சோ அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சாதாரணமா ஜாதகமே பாக்குறோம் இல்லையா? அதுல வந்து தேவகணம், மனித கணம், ராட்சச கணம் அப்படின்னு மூணு கணம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு அந்த மாதிரியா இருக்கும்.
ம்.
ஒன்பது ஒன்பது நட்சத்திரங்கள் ஒவ்வொரு கணத்துல வரும். இப்ப உதாரணமா அஸ்வினி இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி இதெல்லாம் தேவகணத்துல வரும். ஆஹ் இப்ப வந்து என்னோடது வந்து ஹஸ்த நட்சத்திரம், உதாரணத்துக்காக சொல்றேன். இப்ப ஹஸ்த நட்சத்திரம்னா அது ஒரு தேவகணம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு வந்து கொஞ்சம் அவங்க சாஃப்ட் நேச்சரா இருப்பாங்க, அவங்க கொஞ்சம் நல்ல குணமா இருப்பாங்க. மனித குணம் வந்து நல்லது கெட்டது செய்வாங்க. ராட்சச குணம் வந்து கொஞ்சம் இந்த ரொம்ப அக்ரஸிவா அப்படி இருப்பாங்க. இப்ப நம்ம கணப்பொருத்தம் அப்படின்னே பார்ப்பாங்க ஜாதகத்துல கல்யாணம் பண்றப்போ. ஏன்னா இப்ப வந்து தேவகணத்துக்கு மனுஷ கணத்துக்கு கூட பண்ணலாம், ஆனா தேவகணத்துக்கு ராட்சச கணத்துக்கு பண்ணா அந்த குடும்பம் அந்த கணப்பொருத்தம் நல்லா வராது அப்படின்வாங்க. அதே மாதிரி ராட்சச குணம்னா இன்னொரு ராட்சச குணத்துக்கு தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ட்டு அந்த மாதிரி நிறைய இதெல்லாம் பாக்குறாங்க. இப்ப இந்த காதல் கல்யாணம் இந்த மாதிரி எல்லாம் வந்த பிறகு நம்ம பெரியவங்க பார்த்து அந்த மாதிரி பண்ற இதெல்லாம் குறைஞ்சதுனாலயே நிறைய பிரச்சனைகளும் வரலாம், அப்படியும் இருக்கலாம். இப்ப இதுலயும் வந்து இதே மாதிரிதான் குலதெய்வ தேவதைகள் வழிபாட்டுலயும் இதே மூன்று தான் இருக்கு. இப்ப தேவகணம், மனித கணம், ராட்சச கணத்துக்கு பதிலா பூத கணம் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவகணத்துக்கு முன்னால தேவ அதாவது பெரிய தெய்வங்கள் இருக்கு இல்லையா? இப்ப பாத்தீங்கன்னா அவங்களுமே குல தேவதையா சில பேர் வழிபடலாம். இப்ப வந்து ஸ்ரீரங்கநாதர் அவரையுமே, திருவரங்கம் அவரையுமே, விஷ்ணு பகவான் அவரையுமே சில பேர் குலதெய்வமா வழிபடலாம். அப்புறம் சிவன் திருவண்ணாமலை அவருமே சில பேருக்கு குலதெய்வமா இருப்பாரு. பழனி, திருச்செந்தூர் இந்த மாதிரி முருகன் கோவில்ல முருகனே சில பேருக்கு குலதெய்வமாவும் இருக்கலாம். அவங்களெல்லாம் நம்ம விட்டுருவோம். இப்ப தேவ கணத்தை வந்து பார்ப்போம். தேவகணம் அப்படின்னா என்னன்னா, ஒரு குடும்பத்துல இல்லைன்னா அவங்க பரிவாரத்துல இருக்கிறவங்க, அவங்க கூடவே இருக்கிறவங்க எப்பவுமே. இப்போ நம்ம கோவிலுக்கு போனா சுத்தி பரிவாரங்கள் நிறைய இருக்கும் இல்லைங்களா? இப்ப உதாரணமா கணத்துக்கு அதிபதி கணபதி. நாளைக்கு நாளை கழிச்சு பிள்ளையார் சதுர்த்தி வருது, அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன்.
ம்.
கணத்துக்கு அதிபதி கணபதின்றப்ப அவர் வந்து தேவகணம். அதே மாதிரி நந்தியும் ஒரு தேவகணம். அந்த மாதிரி பாக்குறப்போ ஐயப்பன் அவரும் வந்து தேவகணம் தான். தேவர்களுக்கு தேவ சிவன் விஷ்ணு பிறந்ததா சொல்றதுனால அவங்கெல்லாம் தேவகணத்துல வருவாங்க. இது வந்து மனித கணத்தை தான் நம்ம வந்து இன்னைக்கு மேஜரா பார்க்க போறோம். கடைசியா ராட்சச இதுவும் நம்ம பார்ப்போம். இப்ப வந்து மனித கணத்துல பாக்குறப்போ மனிதர்களை பிறக்கிறவங்க வந்து தேவ நிலையில தான் பெரும்பாலுமே இருப்பாங்க. அவங்க தான் வந்து இந்த மாதிரியான குலதெய்வமாவும் வர்றதுக்கு தகுதி இருக்கும். அதுவும் தகுதி வந்து வெவ்வேறு இதா வேறுபடும். இப்ப டைரக்டா நம்ம குலதெய்வமா வழங்குறது வந்து இப்ப கடவுள் வந்து டைரக்டா ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் வச்சிருக்காருன்னு வைங்க, சப்டில் அட்மினிஸ்ட்ரேஷனும் இருக்கு, மறைமுக இது, அதை பத்தி நம்ம இப்ப பேச தேவையில்லை. இது நேரடியா நம்ம வழிபடுறோம் குல தெய்வங்கள் அப்படின்னு பாக்குறப்ப இப்ப வந்து ஒரு கலெக்டரே இருக்காரு அப்படின்னா அதுல கேட்டகரி இருக்கும் இல்லையா? கலெக்டர் கடவுள்னு வச்சுக்கிட்டோம்னா கீழே பியூன்ல இருந்து ஆரம்பிக்குது இல்லையா? கிளர்க்கு, ஹெட் கிளர்க்கு, அப்புறம் அந்த deputy tahsildar, tahsildar, deputy collector, இந்த மாதிரி நிறைய பிரிவுகள் வேறுபாடுகள் இருக்கும். இப்ப கலெக்டரா இருக்கணும்னா அவங்க ஐஏஎஸ் தேர்வு எழுதி தான் வர்றாங்களே, அவங்க தான் குவாலிஃபை ஆறாங்க. கீழே இருக்கிறவங்க பரீட்சை எழுதி எழுதி மேல்நிலைக்கும் போகலாம். ஸோ இதுலயே நம்மளை வந்து நிறைய கிராடேஷன்ஸ் பாக்குறோம். ஸோ அதனால குலதெய்வங்களுக்கும் அதே மாதிரிதான் நிறைய வந்து பவர் வந்து வித்தியாசப்படும் தெய்வத்துக்கு தெய்வம். இப்ப நம்ம வந்து முக்கியமான மனுஷ தெய்வங்கள் அவங்க வந்து தேவ கணங்களாவும் இருக்கலாம், தேவ கணத்துல இருந்து அவங்க அனுப்பப்பட்டவங்களாவும் இருக்கலாம், அவங்க பரிவாரத்துல இருந்து அந்த மாதிரியும் இருக்கலாம். அதுலதான் நம்ம வந்து இப்ப முக்கியமான நாலு இது பார்த்துட்டு கடைசியா முக்கியமான மூணு பார்க்க போறோம். கடைசியா வந்து எது பண்ணக்கூடாது, எது வந்து பேய் குணம் உள்ளது அதை நம்ம வழிபடுறோம் அப்படின்றதும் நம்ம பார்க்க போறோம். அதை எப்படி அவாய்ட் பண்றது அப்படின்றதும் நம்ம இது மூலமா தெரிஞ்சுக்கிட்டு அவாய்ட் பண்ணணும் அதை. சோ முக்கியமானதுன்னு சொல்றப்போ மாசாணி அம்மனை முத எடுத்துக்கலாம். ஆஹ் பொள்ளாச்சி பக்கம் இருக்கிற ஆனைமலையில இருக்க மாசாணி அம்மன் எல்லாருக்குமே அநேகமா தெரிஞ்சிருக்கும் அந்த அம்மனு. அதுல புராண கதையை ஒதுக்கிடுவோம். இப்ப வந்து அந்த அம்மன் எப்படி உருவாச்சு அப்படின்றது வந்து நம்ம பார்ப்போம். அந்த அம்மன் வந்து சங்க காலத்துல வந்து நன்னன் அப்படின்னு ஒரு ராஜா இருந்திருக்காரு. அந்த ராஜா வந்து கொஞ்சம் கொடுங்கோல் ஆட்சி தான். அவருக்கு வந்து ஒரு மாங்கனி வந்து ஒரு முனிவர் கொடுக்குறாரு. இந்த மாங்கனியை சாப்பிட்டு இந்த க கொட்டையை நட்டு வச்சேன்னா ஒரு மரம் முளைக்கும், அதுல இருந்து ஒரே ஒரு பழம் தான் வரும், அது தேவ பழம், அதை சாப்பிட்டேன்னா உனக்கு நல்ல ஒரு சக்திகள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே இவர் ரொம்ப ஆசையா நட்டு வச்சு அதை வேலி போட்டு பாதுகாத்து வர்றாரு. அது த ஊர் மக்களுக்கு சிறு குறுநில மன்னன் அந்த ஊர் மக்களுக்கு தண்டோரை போட்டு அறிவிச்சிட்டாரு, இது யாராவது இந்த மரத்து பக்கம் போனீங்கனாலோ இல்லை அந்த பழத்தை எடுக்க நினைச்சீங்கனாலோ அவங்களுக்கு மரண தண்டனை அந்த மாதிரி சொல்லிட்டாரு. அப்ப வந்து மக்கள் யாருமே அந்த பக்கமே போறதில்ல, எதுக்குடா வம்பு அப்படின்ட்டு. அப்ப வந்து வெளியூர்ல இருந்து ஒரு பொண்ணு வரா, கன்னி பொண்ணு, தாரணின்னு பேரு. அவ வரா. அவ வந்து அங்க ஆழியாறுன்னு ஒரு ஆறு ஓடுது, அதுல வந்து அவ குளிக்கிறா. குளிக்கிறப்ப தோழிகளோட குளிக்கிறப்ப அந்த மாங்கனி வந்து எங்க காவலர்கள் கண்ணையும் ஏமாத்தி அந்த பழம் எப்படியோ விழுந்து அந்த ஆத்து வழியா இவகிட்ட வந்துருச்சு. வந்தவொடனே என்ன பண்றா, அவளுக்கு என்ன தெரியும், ஒரு மாம்பழம் நல்லா இருக்குன்ட்டு சுவையா இருக்குன்னு சாப்பிட்டுட்டா.
சாப்பிட்ட பிறகு அந்த காவலர்கள்லாம் ஓடி வர்றாங்க. ஐயோ மாம்பழம் விழுந்துருச்சே எங்க அப்படின்னு தேடி. அப்ப இவ சாப்பிட்டான்னு உடனே இவளை கொண்டு போய் ராஜா முன்னால நிறுத்திடுறாங்க. அவர் வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அப்படின்னு ரொம்ப கோபத்தோட சொல்றாரு, உனக்கு மரண தண்டனை அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்ப அவங்க ஊர்க்காரவங்க எல்லாம் வந்து கெஞ்சுறாங்க, சொந்தக்காரங்க எல்லாம், உங்களுக்கு வேண்டிய பெரிய ப ஆடை ஆபரணங்கள், யானைகள், இது என்னென்ன தேவையோ ராஜா படைக்கு அவர் செல்வத்துக்கு என்னென்ன தரமோ எல்லாமே தரோம், இந்த பொண்ணை விட்டுருங்க, இவ குற்றம் செய்யாதவ அப்படின்னு சொல்றாங்க. இவளுமே சொல்றா, நான் வந்து எந்த தவறும் செய்யல, எனக்கு தெரியாது, அதாவே வந்த பழத்தை தான் சாப்பிட்டேன் நானு அப்படின்னு சொல்றா. ஆனாலும் வந்து மரண தண்டனை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப அவ தவறே செய்யாதவ, அவ தெய்வாம்சம் பொருந்திய பொண்ணு. சோ அவளுக்கு மனசுல ரொம்ப வேதனை ஆயிருது. அவ சொல்றா, நம்மளை இப்படி சபிச்சு நம்ம வெளியூர்ல இருந்து வந்தவங்க இப்படி நம்மளை வாழ விடாம பண்ணி சாகடிக்கிற இந்த மக்களும் நல்லா இருக்க கூடாது, இந்த ராஜாவும் நல்லா இருக்கக்கூடாது மனசுல நினைக்கிறா. நினைச்சிட்டு செத்துடுறா. செத்தோடனே அவனை மயா மயானத்துல கொண்டு போய் அடக்கம் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி அடக்கம் பண்ண பிறகு அந்த ஊர்ல வந்து உடனே நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது. திடீர்னு பசி, பட்னி, பஞ்சம், அந்த மாதிரி மழையே பெய்யாம அந்த மாதிரி ரொம்பலாம் வருது. அந்த நாட்டு ராஜா நன்னன்னு ஒரு போர்ல கொல்லப்படுறான். அப்ப வந்து இந்த பொண்ணுக்கு வந்து ஏதோ இந்த பொண்ணுடைய பவர்னாலதான் நம்மளுக்கு இப்படி ஆகுது அப்படின்றது மக்களுக்கு தெரிஞ்சிருது. ஏன்னா அந்த பொண்ணை எப்படி கெஞ்சினா டாக்டர் அந்த அரசட்டை எல்லாமே இவங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்ப என்ன பண்றாங்க, அங்க அந்த மயான இது மாசாணி அம்மனா மயானத்துல சயனிக்கிற அம்மன், அந்த இதுல இருந்து ஒரு உருவம் செஞ்சு அதுல இருந்து ஒரு பிடிமண்ணை எடுத்துட்டு வந்து ஒரு நீளமா பதினேழு அடிக்கு ஒரு அம்மனை உருவாக்குறாங்க. கீழே வந்து ஒரு அசுர சக்தியா ஒரு இது ஒரு அசுரனை மிதிக்கிற மாதிரி வச்சு அவங்கள தெய்வமா கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த முதல் ஆரம்பிக்கிறவங்க அவங்க குல தெய்வம். அதுக்கு பிறகு கிராம தேவதையாவும் இருப்பாங்க இவங்கெல்லாம், கொஞ்சம் பவர் கூடுனவங்க. அந்த மாதிரி குலதெய்வமா வழிபடுறப்போ அவங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்கிறப்போ அது அப்படியே கிராமத்திலையும் பரவி கிராம தேவதையாயிடும். சோ அந்த மாதிரி இந்த பொண்ணை வந்து அவங்க வழிபட ஆரம்பிக்கிறாங்க. வழிபட ஆரம்பிக்கிறப்ப அவங்களுக்கு நல்லது நடக்குது. அப்ப வந்து நீதிக்கல் அப்படின்னு ஒண்ணு வைக்கிறாங்க. நீதிக்கல் வந்து அந்த மாசாணியம்மன் கோவிலுக்குள்ளேயே இருக்கும். அப்ப வந்து யாருக்கு என்ன தவறு நடக்குதோ, இப்ப நிறைய கொலை கொலை பழி, திருட்டு பழி, இந்த மாதிரி பழி பாவங்கள்லாம் ஒரு தவறு செய்யாதவருக்கு வருது அப்படின்னு வைங்களேன். அப்ப என்ன பண்றாங்க இவங்க நீதி கேட்டு அவங்க மிளகா அரைச்சு, ஆட்டுக்கல்ல மிளகா அரைப்பாங்க, அரைச்சு அந்த கல்லுல பூசுவாங்க. பூசின உடனே அந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு மூணு மாசத்துக்குள்ள தீர்வு கிடைக்கும் அப்படின்றாங்க. ஏன்னா அந்த மாதிரி செஞ்சவங்க உடம்புலயே இந்த மிளகாய் எரியற மாதிரி அந்த மாதிரிலாம் எரிச்சல் வரும். அப்புறம் வந்து அவங்க அந்த அவங்களே வந்து இந்த என்ன தவறு செஞ்சாங்களோ அதுக்கு மன்னிப்பு கேட்பாங்க. அந்த மாதிரியான ஒரு இது இருக்கு. அந்த வழக்கம் இன்னும் தொன்று தொட்டு நடந்துட்டு வருது. அதோட இந்த மாசாணி அம்மனுக்கு குண்ட திருவிழான்னு ஒண்ணு வைக்கிறாங்க. அது வந்து தை மாசம் நடக்கும். அது பெரிய திருவிழா, லட்சக்கணக்கான மக்கள் கூ- கூடுறாங்க.
அவங்க வந்து அந்த மயானத்துலதான் போய் ஒரு பெரிய உருவம் செஞ்சு அதை ஒரு அருளாளின்னு சொல்றாங்க. அவர் வந்து அதை மிதிப்பாரு, தண்டோரா இதெல்லாம் வரும். அந்த உருவத்தை மிதிச்சு அதுல இருந்து பிடிமண்ணை கொண்டு போய் ஆழியாத்துல வச்சு அதுல இருந்து ஒரு சக்தி கும்பம் ஒண்ணு செய்வாங்க. அதை கொண்டு வந்து மூலஸ்தானத்துல வைப்பாங்க. வருஷா வருஷம் அந்த பவர் ஏத்துறாங்க. அந்த பிடிமண்ணுல இருந்து எடுத்துட்டு போய் அங்க நிறைய பூஜைகள் புனஸ்காரங்கள் செஞ்சு அப்புறம் ஒரு திரிசூலம் இதெல்லாம் கொண்டு வந்து அங்க வைக்கிறாங்க. சோ இந்த மாதிரியான வழிபாடுகள் வந்து இந்த குலதெய்வதைக்கு, அவங்க குலதெய்வதைன்னு சொல்லலாம், கிராம தேவதைன்னு சொல்லலாம். இப்ப நம்ம எல்லாருமே போனாலுமே அவங்கள வணங்க தான் செய்யறோம் இல்லையா? சோ அந்த மாதிரியான ஒரு பவர், அதாவது சொல்றேன் இல்லையா, அது ஒரு கேட்டகரி ஆஃப் பவர்னு சொல்லலாம். அது வந்து பெரும்பாலான அப்ப எல்லாம் கிராமங்களா தான் இருந்திருக்கு. அப்ப கிராம தேவதையா இருந்தது. இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்ச பிரபலமான தேவியா வழிபடுறாங்க அந்த தெய்வத்தை. அடுத்தது பார்த்தோம்னா இவங்க வந்து எப்படின்னா, இந்த கேட்டகரி வந்து நம்ம ஒரு தவறு செஞ்சு அதுக்கு மனசு வருந்திடுறோம், ஆனா அதுக்கு பிறகு மன்னிச்சிடுறோம். மக்கள் வந்து இந்த மாதிரி கேட்கறாங்க, எங்க இதை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்றப்ப மன்னிச்சிடுறாங்க. அது வந்து தெய்வ அம்சம். சோ அந்த மாதிரியான கேட்டகரியில இது வருது. அடுத்தது வந்து நம்ம இனத்துக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே நல்லது செய்யணும் அடுத்த இனத்துக்கும் அப்படின்ற ஒரு கதையை பார்ப்போம். அது வந்து இப்போ ஒரு எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முன்னதான் நடந்தது. மதுரை பக்கம் சிலமலைப்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்கு. அதுல வந்து ஒரு கொஞ்சம் வந்து எழுபது ஐம்பது வருஷம் முந்தைய கோப்பம்மாள்னு ஒரு பொண்ணு, உயர் ஜாதி பொண்ணு, ஜாதியெல்லாம் சொல்ல தேவையில்லை. அந்த பொண்ணு வந்து டெய்லி ஆடு மாடு மேய்க்கிற வழக்கம் சின்ன பொண்ணா இருக்கிறப்போ. அப்ப வந்து ஒரு தாழ்ந்த ஜாதி பையனோட ஃப்ரெண்ட்ஷிப் ஆறா. ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசுல இருந்தே அவனோட ஃப்ரெண்ட்ஷிப். அப்ப வந்து அண்ணன் தங்க உறவு மாதிரிதான். ஒரு அண்ணன் தங்கச்சிக்கு எவ்வளவு பாசம் இருப்பான், அந்த மாதிரியான பாசத்தோட ரெண்டு பேரும் இருந்திருக்கிறாங்க. அது வந்து ஊர்க்காரங்க வந்து புரிஞ்சுக்கல. அப்ப அந்த பொண்ணு பருவ வயசுல பருவம் அடைஞ்சிடுறா. அதுக்கு பிறகும் அவ ஆடு மாடு சின்ன பொண்ணு தானே அனுப்புறாங்க. ஆனா அந்த பையனும் அதே மாதிரிதான், தங்கச்சிக்கு என்ன பண்ணுவாங்களோ அது மாதிரி கூட மாட ஒத்தாசை ஆடு மாடு மேய்க்கிறதுல, குடுக்குற சாப்பாடை ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடுறது, இதே தான் திரும்பவும் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதை புரிஞ்சிக்காத மக்கள் வந்து இந்த இவங்க கிட்ட பேரண்ட்ஸ், அந்த பொண்ணோட அப்பா அம்மாட்ட வந்து இந்த மாதிரி உன் பொண்ணு இந்த மாதிரி பழகிட்டு இருக்கு அப்படின்னா அவங்க கண்டிக்கிறாங்க. அவ சொல்ற, நான் வந்து சின்ன வயசுல இருந்தே பழகுறேன் அப்படின்ட்டு. அதுக்கு பிறகு சரி கொஞ்ச நாள் பேசாம இருக்கா. அதுக்கு பிறகு அவளுக்கு அவருக்கு ஒரே ஒரு ஃப்ரெண்டு, அவன் ஒருத்தன் தான். அப்புறம் திரும்பவும் அவன் கூட பேசுறா. அப்ப ஊர் மக்கள் எல்லாம் அவங்க அந்த இனத்தை, தாழ்ந்த ஜாதி அப்ப இருந்தது ரொம்ப, ஆஹ் அவங்க இனத்தை வந்து ரொம்ப கண்டிச்சு வைக்கிறாங்க, இது பண்றாங்க. இவனையும் ரொம்ப திட்டுறாங்க, ரொம்ப கேவலமான வார்த்தைகளால. இவங்க பேரண்ட்ஸும் அவங்க அப் இந்த பொண்ணோட பெற்றோரும் அதை வந்து ரொம்ப கண்டிக்கவும் இல்லை. இவ ரொம்ப அழுகுறா, தன்னால அவன் அந்த இனத்துக்கும் பழி வந்துடுச்சு, நம்ம வந்து இனிமே வாழவே வேணாம் இந்த உலகத்துல, நம்மளை யாரும் புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறாங்க. அந்த பையனும் சொல்றான், நான் என் மேல தவறு இல்லை, நான் சும்மா சகோதரி மாதிரி தான் பழகுனேன் எல்லாம் சொன்னாலும் யாரும் கேட்கல. இப்ப வந்து அப்படியே போறா. போனா அடுத்த ஊர் வருது. அங்க போய் ஒரு செங்கல் சூளை இருக்கு, ஒரு செட்டியாரோட செங்கல், அதாவது மண்பானைகள் செய்யறது இடம். அப்ப அதாவது பச்சையா பானை செஞ்சு வச்சு அது மண்பானையா சுட்டு எடுப்பாங்க. அங்க போய் அதுல தீ எரிஞ்சிட்டு இருக்கு. அதுக்குள்ள போய் படுத்துடுறா. அதுக்குள்ள போய் படுத்த உடனே அப்படியே எரியும் இல்லையா, எரிஞ்சு எரிஞ்சு இதாகிறா. அப்ப காலையில செட்டியார் வந்து பாக்குறாரு, இது குத்துரியும் கொலையுமா அவ கிடக்குறா. அவளுடைய சேலை இருக்கும் இல்லையா, அதோட ஒரு பார்ட், ஒரு நட்சத்திர சேலை மாதிரி கட்டியிருக்கா. அது வந்து எரியாது. அதான் சீலக்காரி அம்மன்றதாவே தீயில பாஞ்ச அம்மன்கள் தான். நிறைய சீலக்காரி அம்மன் இருக்கு. இது ஒரு ஒன் ஆஃப் the Seelakari அம்மன். அது வந்து எரியாது. அவங்க ஒரு விஷயம் வச்சிருக்காங்க இல்லையா, அதை வந்து அவங்க சொல்லுவாங்க. அப்ப அவ என்ன விஷயம் சொல்றான்னா, என்னோட இனத்தவர் வந்து அந்த தாழ்ந்த ஜாதி இனத்தவருக்கு ஏதாவது தீங்கு செய்யதான் நினைப்பாங்க. நீங்க வந்து அவங்கள இருந்து யாராவது ஒருத்தவங்க வருவாங்க, அவங்க வந்தாங்கன்னா எனக்கு ஒரு கோவில் கட்டி என்னை வழிபட சொல்லுங்க, நான் அவங்க இனத்தவரை வந்து எந்த வித ஒரு தீங்கும் இல்லாம காப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. சொல்ற சொல்லிட்டு இறந்துடுறா. இவர் அந்த இதை ப-, பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டாரு. அப்ப வந்து அந்த ஊர்ல திரும்ப பிரச்சனை வருது. இந்த பையனை போட்டுதான் கேக்குறாங்க, அந்த பொண்ணை காணோம், இப்படி இறந்தது தெரியல. அப்ப வந்து அந்த பையனை போட்டு அடி அடின்னு அடிச்சு இது பண்ணவும் அந்த ஊர்க்காரங்க பயந்து இந்த இனமே வெளியேறிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்மளை எல்லாருமே உயிரோட கொளுத்துனாலும் கொளுத்திடுவாங்க இவங்க அப்படின்ட்டு. அப்படி வெளியேறி போறப்ப ஒருத்தர் மட்டும் தங்குறாரு இந்த ஊர்ல. அப்ப அந்த செட்டியார் வந்து இந்த மாதிரி ஒரு பொண்ணு இங்க இதுல இருந்து வந்தது, அது காணோம், அதெல்லாம் எப்படின்னு அவர் சொல்றாரு. இங்க வந்து இந்த மாதிரி இறந்து போச்சு அது, அந்த மாதிரி ஒரு இது சே-, இந்த இதை கொடுக்குறாரு. உடனே அங்கே ஒரு கோவில் கட்டி ஒரு பூசாரி மாதிரி அவர் இருந்து அந்த இதை வழிபடுறாங்க. அந்த இனத்தவருக்கு இவங்க வந்து தெய்வமா இருக்காங்க. அதே காலப்போக்குல இவங்களே கிராம தேவதையாவும் இருக்காங்க இந்த சிறு பெண். அதான் மாற்றாரை காக்கிறதுக்கு தன்னுடைய உயிரை தியாகம் செஞ்ச அந்த தியாக குணம், அதுதான் இந்த வந்து தெய்வ நிலைக்கு இந்த பொண்ணை உயர்த்தி இருக்கு. சோ அதை வழிபடுறாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில் பார்க்கலாம். அது விருதுநகர் பராசக்தி அம்மன், வெயிலுகந்த அம்மன்ட்டு. விருதுநகர்ன்றது அந்த காலம் விருது பட்டியா தான் இருந்துச்சு. பட்டியா இருந்தப்போ ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்தான் அவங்க ரெண்டு சிஸ்டர்ஸ் இருந்திருக்கிறாங்க, அக்கா தங்கச்சி. அவங்கள வந்து தெய்வ பிறவியாவே பிறப்பாங்க சில பேர். இது வந்து கொஞ்சம் அதாவது பவர் உள்ள காட் அந்த ரெண்டு காட்ஸுமே. அது எப்படி அந்த கேட்டகரியில அவங்க வந்துருவாங்க. அவங்க வந்து அஹ், ஒரு அக்கா வந்து கல்யாணம் ஆகுது, ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகுது. அக்காவுக்கு குழந்தை கிடையாது, தங்கச்சிக்கு ஏழு எட்டு குழந்தைங்க பிறந்துருச்சு. அப்ப அக்கா என்ன பண்ணுவா, நம்மளுக்கு குழந்தை இல்லைன்னு இவ இந்த பிள்ளைகளை தான் குழந்தைங்க மாதிரி வச்சு பலகாரம், தீபாவளிக்கு எல்லாம் ட்ரெஸ்ஸு, அப்புறம் பட்டாடை, நகை எல்லாம் எடுத்துட்டு போய் இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்து அவங்களும் பெரியம்மா பெரியம்மான்னு சுத்தி சுத்தி வருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருந்தாங்க. அப்ப அந்த ஊர்க்காரங்க எல்லாம் அந்த பக்கத்துல பொம்பளை எல்லாம் புரளி பேசுவாங்க இல்லையா, அவங்க வந்து சொல்றாங்க, ஏ அவ வந்து இப்படி எல்லாம் வந்து பாத்துட்டு போறது நல்லது இல்ல, அவளுக்கு பிள்ளை இல்ல, உன்னை பார்த்தா அவ கண்படுவா திருஷ்டி அப்படின்னு சொல்லி இது பண்றாங்களா. இவளுக்கு மனசு மாறிடுது. எப்படி கூனிக்கு வந்து கைகை நல்லவதான், அவ வந்து கூனி தானே மனசை மாத்துறா. இப்ப ராமர் பட்டாபிஷேகம் அப்படின்ன உடனே அவ கழுத்துல இருக்க மாலையை தான் கழுத்தி பரிசா தர்றா. அப்படி மனசை மாத்தின மாதிரி இவ நல்லவதான். அதனால அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை நம்ம ஊர்ல அப்படிதானே எல்லாம் இருக்காங்க, புரளி பேசுறாங்க பெண்கள் பொதுவாகவே நிறைய பேரு. அப்படி பேசி இந்த பொண்ணை மாத்தவும் அடுத்து அவங்க அக்கா வரப்போ இவ என்ன பண்றா, கோழி பஞ்சாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய பெரிய கூடைகள்லாம் இருக்கும். அதுக்குள்ள அந்த ஆறு ஏழு குழந்தைகளையும் ஒரு ரூம்ல போட்டு மறைச்சு வச்சுட்டு, நீங்க நான் சொல்ற வர வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டா. அந்த குழந்தைங்க அப்புறம் அந்த ரூம்லயே இருக்குதுங்க. இந்த அக்கா வர்றாங்க, எப்ப மாதிரி குழந்தைங்க வரல, எல்லாம் விளையாட போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டா. இந்த அக்கா உட்காந்து உட்காந்து பாக்குது. அது மனசுல ஏதோ நெருடலா இருக்கு, ஏதோ தவறு நடக்குது அப்படின்னுட்டு மனசு வருந்தி அது போயிருச்சு. போன உடனே அஹ் கோழி பஞ்சாரத்தை திறந்து பாக்குறாங்க. அந்த அறையில போய் எல்லா குழந்தையும் இறந்து கிடக்கு. உடனே ஐயோ நம்ம பண்ணது தப்பு, அது தெய்வாம்சம் உள்ள அக்கா, அவளை போய் இப்படி பண்ணிட்டோமே நம்ம தவற அப்படின்ட்டு வேகமா ஓடுறா. ஓடி போய் அக்கா என்னை மன்னிச்சிருக்கா, நான் செஞ்சது தவறு, என் குழந்தைய திருப்பி தாக்கா அப்படின்னு கேக்குறா. அவ சொல்ற, அந்த மீதி ஆறு குழந்தைகளும் விதிப்படி சாக வேண்டியது, அது செத்துடுச்சு. ஒரு குழந்தைய ஒரு ஒரு தெய்வ குழந்தை, ஒரு குழந்தை பையன், ஒரு குழந்தை பொண்ணு, ரெண்டு அதை உயிர்ப்பிச்சு தரலாம், அதை ரெண்டையும் நீ துணையா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டா. அப்படின்ட்டு அவங்க இது அப்புறம் காலப்போக்குல இவங்களே வந்து அம்மன்களா மாறிடுறாங்க, அந்த ஊர்ல வழிபடுற அம்மன்கள். அப்ப வழிபடுறப்ப என்ன ஆகுது, இப்ப அந்த பங்குனி இது இதெல்லாம் வரப்போ கொடி கட்டுவாங்க. கொடி கட்டுறப்போ பத்து நாள் பங்குனி திருவிழா அப்பெல்லாம் கொடி கட்டினாங்கன்னா அந்த ஊர்க்காரவங்க சொல்றாங்க, இந்த கட்டுச்சோறு, குழம்பு, ரொம்ப பொரியல் இதெல்லாம் வச்சு மூட்டையா கட்டி அதை மேலே ஏத்துவாங்களாம் உத்தரத்துல. அதை ஏத்துனா பத்து நாள் கழிச்சு முடியிறப்ப இறக்குனாங்கன்னா அந்த கொடியை கொடிக்கம்பத்தை இறக்குறப்போ அதை அப்படியே எப்படி வச்சாங்களோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷா இருக்குமா அப்படின்னு அந்த ஊர்க்காரங்களே சொன்னாங்க. அப்ப அந்த மாதிரி ரொம்ப ஊருக்கும் தேவதை ஆயிடுச்சு. விருது பட்டி தானே அது, அதுக்கும் தேவதை ஆயிடுச்சு. இப்ப நாடார் குலம் அவங்க எல்லாம் வந்து இந்த இவங்களை கும்பிடுவாங்க. அதுலயுமே கேட்டகரி இருக்கு. இப்ப நான் சொல்றது நீங்க கட் பண்ணிருங்க, நான் உங்களுக்காக மட்டும் சொல்றேன். அதுல வந்து இந்த ரெண்டு அம்மன்களுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப திருவிழா சமயம் ரெண்டு அம்மனுக்கு ஒரே மாதிரிதான் எல்லாம் எடுக்கிறாங்க. பூக்குழி பண்றாங்க, நிறைய காவடி எடுப்பாங்க, நிறைய வேல் குத்தி அலகு குத்தி எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் முளைப்பாரி எடுப்பாங்க. ஆனா வந்து இந்த பராசக்தி அம்மன் வந்து ரொம்ப கருணை உள்ள அம்மன் அப்படின்றாங்க. வெயிலுக்கு அந்த அம்மன்னா எல்லாம் பயப்படுவாங்க, ஏன்னா அது நீதி தவறாது. அதே சமயம் அது குழந்தை இல்லாதனால இந்த குழந்தை இருக்கிற அம்மனுக்கு உள்ள கருணை அதுக்கு இருக்காது, கரெக்டா நடக்கும் அப்படின்வாங்க. ஒரு காலத்துல தீச்சட்டி இதெல்லாம் தூக்குறப்போ நாலஞ்சு பேருக்கு தான் குவாலிஃபிகேஷனே ஆகுமா அந்த அளவுக்கு. அதே மாதிரி இப்ப நம்ம ஒண்ணு வேண்டுறோம், நம்ம நிறைவேற்றாம இருக்கோம் அப்படின்னா பராசக்தி அம்மன் வந்து விட்டுருமா, ஆனா வெயிலுக்கு அந்த அம்மன் வந்து தண்டிக்கும் அப்படின்வாங்க. சோ அந்த மாதிரி கேட்டகரியில அந்த ரெண்டு தெய்வங்கள் இருக்குது. இன்னொன்னு தியாக தெய்வத்தை பார்த்துட்டு நம்ம பழி வாங்குற அந்த கதைக்கு போவோம். தியாக தெய்வங்கள் அப்படின்னா அவங்க பிறவிலேயே தெய்வ பிறவிகளாவே இருப்பாங்க. இப்ப மதுரைக்கு பக்கத்துல டி கல்லுப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு. அஹ் அங்க வந்து இந்த ஒரு நூற்றாண்டுகளுக்கு சில நூற்றாண்டுகளுக்கு முன்னதான் ஒரு வயசான அம்மாவும் ஒரு ஆறு பெண்களும் வந்தாங்க. அந்த கல்லுப்பட்டியில அப்ப மழை மழையே பெய்யாம பஞ்சமா இருந்திருக்கு. அவங்க வந்து நவாபோட படையெடுப்புனால அவங்க துன்பப்பட்டு அந்த பக்கம் ஒரு ஆதரவு தேடி வரப்போ இவங்க அடைக்கலம் தராங்க அந்த ஊர் மக்கள். அவங்க என்னைக்கு காலை வச்சாங்களோ அன்னைக்கு பெரிய மழை அந்த ஊர் பஞ்சத்துல இருந்த ஊருக்கு. அப்ப வந்து இவங்க ரொம்ப மரியாதையா கொடுத்து அந்த அவங்க ஏழு பேரையும் நல்லா வைக்கிறாங்க. அந்த ஆறு பெண்களுக்கு கல்யாண பருவம் அந்த மாதிரி எல்லாம் வரும் இல்லையா? அப்ப வந்து சொல்றாங்க, உங்களுக்கு திருமணம் பண்ணணும், நாங்க மாப்பிள்ளை பார்க்கலவா அப்படின்னு கேக்குறாங்க ஊர்க்காரங்க. அப்போ இந்த அம்மா சொல்லுது, இல்ல நாங்க வந்து ஒரு சாபம் காரணமா தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம். நாங்க வந்து எங்களுக்கு இப்ப சாப விமோசன நேரம் வந்துருச்சு, நாங்க அதனால எங்க உலக திரும்பி போறோம் அப்படின்னா அங்கெல்லாம் அழுகுறாங்க மக்கள். எப்படி நீங்க திரும்பி போகலாம் நாங்க எங்களை விட்டுட்டு அப்படின்னு. சரி உங்களுக்காக நாங்க ஒரு இது சொல்றோம், நீங்க வந்து ஒரு தீ மூட்டுங்க, அதுல வந்து நாங்க ஏழு பேரும் அதுல உயிர் தியாகம் பண்ணுவோம். அது பண்ண பிறகு நீங்க அந்த சாம்பலை வந்து அப்ப நாற்பத்தெட்டு பட்டிகள் தான் இருக்கும், அதுல வந்து தூவி விட்டுருங்க. தூவி விட்டீங்கன்னா அந்த சாம்பல்ல அது மூலமா நாங்க வந்து உங்களை நல்லா காப்பாத்திடுவோம், எங்களை வேண்டிக்கோங்க, ரெண்டு வருஷம் வரைக்கும் எங்களுக்கு வந்து திருவிழா எடுங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு அவங்க ஒவ்வொருத்தரா குண்டத்துல இறங்கி ஏழு பேரும் உயிர் தியாகம் பண்ணிட்டாங்க. அதாவது மக்கள் நலனுக்காக இங்கேயே இருக்கிறதா. அப்படி பண்ணதுனால அந்த ஏழூர் திருவிழா அப்படின்றது பிரமாண்டமா அங்க நடக்குது. அது வந்து இவங்க சில பேருக்கு குலதெய்வமா இருந்தாலும் அதுவும் பொதுவாக பொதுவா கிராம தேவதை தான். அதனால அப்போ நாற்பத்தெட்டு பட்டின்றது இப்ப ஏழு ஊரா இருக்கு. இப்போ ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு அம்மன் வந்து அந்த திருவிழா சப்பரெல்லாம் வச்சு ரொம்ப அஹ் நல்லா கொண்டாடுறாங்க மக்கள். சோ இதெல்லாம் எதனால தெரியணும்னா, இப்ப குலதெய்வ தெய்வம்னா என்னன்னு தெரியாம நிறைய பேர் வணங்குறாங்க. சோ இதெல்லாம் ஹிஸ்டரி எல்லாம் தெரிஞ்சு இந்த மாதிரியான ஒரு நல்ல தெய்வீக குணத்தை நம்மளும் வளர்த்துக்கணும் இல்லையா? நம்ம வந்து இந்த மாதிரி மன்னிக்கிற குணம், தியாக குணம், இந்த மாதிரி எல்லாம் இருந்தா நம்மளும் அந்த நிலைக்கு தெய்வ நிலைக்கு உயரலாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து கடைசியா நம்ம சொல்ல விரும்புறது எந்த தெய்வத்தை வணங்கக்கூடாது அப்படின்றது. இது வந்து ரொம்ப ஃபேமஸானது. சின்ன வயசுலயே பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, ஏதாவது நம்ம அழுகிறோம்னு வைங்களேன், சின்ன பிள்ளையா இருக்க இருக்க நீலிக்கு கண்ணீர் இமையிலே அப்படின்னுவாங்க. அப்புறம் வந்து நீலி கண்ணீர் வடிக்காத அப்படின்னுவாங்க, கோபமா இருக்காங்க அப்படின்னா. அப்ப வந்து எனக்கு அவ்வளவா புரியாது, பின்னாலதான் தெரியும் இந்த மாதிரி ஒரு உண்மையாவே ஒரு நீலின்னு ஒருத்தி இருந்திருக்கிறா அப்படின்னு. அது வந்து ரொம்ப ஃபேமஸான கதை. பழையனூர் நீலின்னு சொல்லுவாங்க. திருவள்ளூர் மாவட்டத்துல திருஆலங்காடு பக்கத்துல இந்த கதை நடந்திருக்கு. அது வந்து என்ன விசேஷம்னா, அது திருவாலங்காடு வந்து ஒரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலம் இருக்கு. திருவடை வட அரணீஸ்வர் அப்படின்ற சாமி சிவன், அவரை பத்தி திருஞான சம்பந்தர், அப்புறம் சேக்கிழார் பெரிய புராணத்துல இதெல்லாம் வரப்போ அந்த நீலியை பத்தி அவங்க பாடியிருக்காங்க. பேயுரு கொண்ட மகள் என்ன பண்ணா, தீய சக்தி என்ன பண்ணா அப்படின்றது பார்ப்போம். அவளால ரொம்ப கஷ்டப்பட்டவங்க நான் எழுபது பேர் அப்படின்ற மாதிரி அந்த பாட்டெல்லாமே இருக்கு. அவங்க அந்த பாட்டுலன்னா அவங்க ஏழாவது எட்டாவது நூற்றாண்டுல வாழ்ந்தவங்க. அதுக்கு முன்னால இருந்தவ தான் இந்த நீலி. அது வந்து அவங்க ஊர்ல வந்து அது எல்லாமே ஹிஸ்டரி இருக்குது. அதுல அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. ஸோ நம்ம அப்படியே வச்சுக்கலாம். அந்த நீலி வந்து அவ்வளவு பழமையான கதை வந்து என்னன்னா, அந்த காலத்துல கணவன் ஒருத்தன் இருக்கான். அவன் அவன் மனைவியை வந்து திருவாலங்காட்டுல ஆஹ் சந்தேகப்பட்டு அவளை கொன்னுடுறான். ஆனா அவ வந்து தவறு செய்யல. சோ அவளுக்கு வந்து ராட்சச குணம் உள்ள பொண்ணு, அந்த சொன்னில மூணு கண அந்த மாதிரி ராட்சச குணம் உள்ள பொண்ணு, அவளுக்கு பழி வாங்குற உணர்வு வந்துடுது. இவனை எப்படியாவது பழி வாங்கணும்ன்ற அத அதே இதுல அது பேயாவே திரிஞ்சுக்கிட்டு இருக்கா. அப்ப என்ன ஆகுது, அவன் அடுத்த பிறவி எடுத்துடுறான். அடுத்த பிறவி எடுத்து வடக்குல பிறந்திருக்கான். அப்ப வந்து அவன் வாணிகம் செய்யறவன் அவன் தெற்க போற மாதிரி வருது. அப்ப அவனுக்கு ஜாதகம் பாக்குறவங்க எல்லாம் சொன்னாங்க, இவன் தெற்க போனா வந்து இவனுக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஒரு மந்திர கத்தி மாதிரி ஒண்ணு பண்ணி தராங்க. இதை நீ வச்சுக்கோ, அப்பனா உனக்கு பிரச்சனை வராது அப்படின்னு. அவன் அதை எடுத்துட்டு போறான். அப்ப இவனை இவனை பார்த்தவொடனே அந்த நீலிக்கு தெரிஞ்சிருது, இவன் தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தவன், நம்ம பழி வாங்க நினைச்சவன் அப்படின்னுட்டு. ஆனா அவன் நெருங்க போறா, அந்த மந்திர கத்தி வந்து அவனை அவளை தடுக்குது. உடனே என்ன பண்றா, அவளுக்கு நிறைய பவர், நிறைய சக்திகள் இருக்கு, ராட்சச குணம் உள்ளவ, நிறைய சக்திகள் வச்சிருக்கா. அவ வந்து ஒரு கள்ளிக்கட்டைய வந்து ஒரு குழந்தையாக்கிக்குவா. குழந்தையாக்கிட்டு அவனை வந்து நீ என்னோட கணவன் அப்படின்னு சொல்லுவா. அவன் வந்து இல்ல இல்லன்னுவான். அவன் ஊர் பஞ்சாயத்துல போய் நிப்பாட்டி அவனை பத்தி எல்லா விவரமும் சொல்லிட்டு, இவன் வந்து என்னோட கணவன் இப்ப தாசி வீட்டுக்கு போறதுக்காக என்ன பாருங்க குழந்தையோட இருக்கேன், என்னை வந்து ஏத்துக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு உடனே ஊர் பஞ்சாயத்துல எல்லாம் கேள்விகள்லாம் கேட்பாங்க. இவன் சொல்றது ரொம்ப கரெக்டா இருக்கும். அவ பொல பொல பொலன்னு கண்ணீர் வேற விழுவா. அதான் நீலி கண்ணீர்ன்றது. ரொம்ப கண்ணீர் விட்டு ரொம்ப தத்ரூபமா நடிப்பாளா. அது எழுபது வேளாளர்கள் இருப்பாங்க. அப்ப வேளாளர்கள் விவசாயிகள், அந்த வேளாளர் குலம், அவங்க வந்து என்ன சொல்றாங்க, நீ வந்து இவளை ஏத்துக்கணும் அப்படின்றாங்க. இவன் சொல்றான், இல்ல இல்ல இவ பேய், நான் மாட்டேன், இவன் கூட போக மாட்டேன், இவன் மனைவி கிடையாது அப்படின்றான். அப்ப வந்து இவ சொல்றா, இவர் வேணும்னே என்னை பயங்காட்டுறாரு, இவர் கத்தி வச்சிருக்காரு, அதை வச்சு என்னை குத்திடுவாரு அப்படின்றான். அவங்க சொல்றாங்க, அது கத்தியை குடு அப்படின்னு வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு, இன்னைக்கு ஒரு நாள் நீ அவ கூட இரு, அப்புறமா நம்ம காலையில என்னன்றது பாத்துக்கலாம், நீ அவ கூட போய் இரு அப்படின்னு உடனே இவன் வழி இல்லாம போறான். இந்த மாதிரி தீர்ப்பாயிடுச்சேன்ட்டு போய் இருக்கிறான். அந்த பேய் அவனை அடிச்சு கொன்றுது. இப்ப என்ன சொல், அடுத்த நாள் காலையில என்ன ஆகுது, இவங்க எழுபது பேரும் தவறு செஞ்சவங்க தானே இந்த தவறான தீர்ப்புனால. அதனால என்ன பண்றாங்க, அங்க சாட்சி சொல்லும் பூதேஸ்வரர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு, சிவனோட கோவில் தான் அந்த ஊர்ல, பழையனூர்ல. அது முன்னால வந்து ஒரு மண்டபம், அதாவது அங்க தீ பாஞ்சிடுறாங்க. தீயை மூட்டி அவங்க எழுபது பேரும் உயிர் மாச்சிடுறாங்க. அவங்களே மாச்ச உடனே இந்த நீலிக்கு வந்து ரொம்ப பழி வாங்கின உணர்வோட ரொம்ப சந்தோஷமா போறா. எழுபது உயிரையும் காவு வாங்கிட்டோம் அப்படின்னுட்டு அந்த குழந்தைய வந்து அவ காலை போட்டு அங்கே மிதிச்சு கொன்னுடுறான். உயிரோட இருக்க குழந்தைய. அது வந்து அந்த காலடி சுவடு இருக்கிற இடமும் இருக்கு. இப்ப இது வந்து என்ன விசேஷம்னா, இந்த மக்கள்லாம் என்ன பண்றாங்க, இந்த மாதிரியான ஒரு இதுக்கு பயப்படுறாங்க, ஒரு ராட்சசமா தன்மை உள்ளது அப்படின்னுட்டு. அதுக்கு வந்து ஒரு கோயில் கட்டி அங்க வச்சிருக்கிறாங்க. அதோட அது குலதெய்வமா வேற வழிபடுறாங்க. இந்த குலதெய்வம் வந்து என்னன்னா, இந்த நாகர்கோயில்ல அ பத்மநாபபுரம் அரண்மனை அருங்காட்சியகம் இருக்கு. அதுல வந்து இசக்கி அம்மன் ஆக்கிட்டாங்க.
ம்.
அது கையில குழந்தை வச்சுக்கிட்டு அ ஒரு அம்மன் நிக்கும். அந்த படம் கூட நீங்க பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த இதுல போய் பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரியா வச்சு வழிபட ஆரம்பிச்ச உடனே, இந்த மாரி பேய்கள், பிசாசுகள் எல்லாம் மக்களுக்கு ரொம்ப தொந்தரவு குடுக்க ஆரம்பிக்கவும், கேரளா மாந்திரீகர்கள், தாந்திரீகர்கள் இருப்பாங்க. இவங்க கிட்ட சில பேர் போறாங்க. சில பேய்கள் வந்து பழி வாங்கும் அந்த மாரிலாம் இருக்கிறப்ப, அந்த காலத்துல போய் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்கட்ட போகவும் அவங்க வந்து வந்து அதுக்கு ஒரு குடுவை இருக்கும். தா மாந்திரீகம் வேற, தாந்திரீகம் வேற. மாந்திரீகம்னா மந்திரம் மட்டும் தான். தாந்திரீகம்னா மந்திரம், தந்திரம், எந்திரம், சக்தி வழிபாடு பண்ணுவாங்க அவங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான பீப்பிள். அவங்க வந்து அ இப்ப வந்து கேரளா தாந்திரி பத்ரானந்தன் ஒருத்தர் இருக்காரு. அவர் அறிவோம் ஆன்மீகம்னு ஒண்ணு சேனல் வச்சிருக்காரு. அவர் அதுல வந்து இத பத்தி எல்லாம் சொல்லியிருந்தாரு. எப்படி அவங்க வந்து அந்த கண்ணாடி குடுவைக்குள்ள போட்டு அடைப்பாங்க. அந்த மாதிரி தீய சக்திகள் இந்த தமிழ்நாட்டுல வந்து நிறைய பேர் இந்த மாதிரி வழிபடுறதெல்லாம் பேய்கள் நிறைய இருக்கு. அத வந்து அவங்க குடுவையில போட்டு அடைச்சு வச்சிருவாங்களாம். அத வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணி இருந்தாப்புல, ஏன் இப்படி எங்க சாமியெல்லாம் அப்படி சொல்றீங்கன்னு. இல்ல இல்ல நாங்க தமிழ்நாடை ரொம்ப மதிக்கிறோம், எல்லாம் பண்றோம். ஆனா இப்படியெல்லாம் இருக்குது, அதை உண்மையதான் நாங்க சொல்றோம். அப்படி இத மாதிரி வழிபட்டு இப்ப சக்தி தவறி அது குடியை விட்டு வெளியே வந்துருச்சுன்னா மொத பழி வாங்குறது யாரு அவங்கள அடைச்சாங்களோ அவங்களதான் அடிச்சு கொல்லுவான். சோ அந்த மாதிரியான இது வந்து இது வந்து ஒரே ஒரு கதை தான் உதாரணம் சொல்லியிருக்கிறேன். இப்ப நீங்க மக்கள்லாம் வழிபடுறவங்க நிறைய பேர் இருக்கலாம். சோ என்ன அப்படின்னா, நீங்க வழிபடுற தெய்வம் எப்படிப்பட்டது அப்படின்றது முத தெரிஞ்சு வழிபடுங்க. பழி வாங்குற தெய்வமா இருந்தா கட்டாயமா அதை விட்டுருங்க. அதுக்காக தான் இந்த அவேர்னஸ் வீடியோ போடுறோம். அடுத்து இந்த தெய்வங்களை வணங்குறது, அதுலயுமே நிறைய இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். தெய்வங்களை வணங்குறது, அதாவது அந்த குலதெய்வங்களை வணங்குறதுலயே நிறைய முறைகள் தவறு செய்யறாங்க மக்கள். அதோட நிறைய பேருக்கு எனக்கு குலதெய்வமே தெரியல, இதை பத்தி ஒரு வீடியோவா அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா அதுக்கு ஒரு வழி இருக்கு. குலதெய்வம் தெரியாதவங்க யாரா வணங்கலாம் அப்படின்றது அதுவும் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. எல்லாமே நம்மளுக்கு நெறிமுறைகள்லாம் இருக்கு. அது வந்து நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். Okay brother,
ம். மாசாணி அம்மன் வரலாறு, அதுக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்குதுன்னு இன்னைக்கு தான் தெரியும். சூப்பரா இருந்துச்சு சிஸ்டர். ஓகே, குலதெய்வம் பற்றி இன்னும் நிறைய நம்ம ஷேர் பண்ணுவோம் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல. Thanks sister. Om Shanti.
thank you brother. Om Shanti brother.